Chennai வியாசர்பாடி முல்லை நகரில் மழை ஓய்ந்தும் வடியாத மழைநீரால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் வழங்கியிருக்கிறார். வணக்கம் ஜெயலானி, தற்போது மழை ஓய்ந்தும் வடியாத மழைநீரால் பொதுமக்கள் என்னென்ன சிரமங்களுக்கு ஆளாகி வராங்க சொல்லுங்க ஜெயலானி.
வணக்கம் பிரியங்கா. வங்கக்கடல் பகுதியில் உருவான இந்த டிட்வா புயலின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்திருந்தாலும் கூட சென்னையில் கடந்த 24 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை என்பது நீடித்தது. இதன் காரணமாக சென்னையில் பல முக்கிய சாலைகளில் மழைநீர் குளம் போன்று தேங்கிக் கொண்டது. குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் இருக்கோம். இந்த முல்லை நகர் பகுதியில் மழைநீர் எந்த அளவிற்கு சூழ்ந்திருக்கிறது என்ற காட்சியை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் அஜித்குமார் நேரடியாகவே காட்சிப்படுத்தி வருகிறார். குறிப்பாக கணேசபுரம் பகுதியிலிருந்து வியாசர்பாடி வழியாக கொடுங்கையூர் செல்ல வேண்டும் என்றால் இந்த சாலை பிரதான சாலையாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த சாலை முழுவதுமாகவே மழை ஓய்ந்தும் தற்போது வரை இந்த மழைநீர் என்பது வடியாமல் காணப்படுகிறது. ஆனால் பார்க்க முடியும், இந்த பகுதிகளில் வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என அனைத்துமே மூழ்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் வீடுகளுக்குள்ளாகவும் தண்ணீர் சூழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது வரை மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த மழைநீரை அகற்றுவதற்கான துரிதமான நடவடிக்கையை முறையாக மேற்கொள்ளவில்லை என்பதாக ஒரு புறத்தில் குற்றச்சாட்டு என்பதனை முன்வைத்து வருகிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு பெருமழை காலங்களிலும் வடசென்னை பகுதி மக்கள்தான் சொல்லடா துயரத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். அந்த நிலையே இன்றளவும் தற்போது நீடித்து வருகிறது. ஏனென்றால் சென்னையை பொறுத்தவரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 20 சென்டிமீட்டர் அளவிற்கான மழைதான் ஒரு சில பகுதிகளில் பதிவாகியிருக்கு. இருந்தும் கூட அந்த மழைநீர் வடியாத சூழல் என்பதும் நிலவி வருகிறது. சென்னை மாநகராட்சி புறத்தில் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது, சென்னை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணி காரணமாக 25 சென்டிமீட்டர் அளவிற்காக இந்த மழை என்பது தேங்கினாலும் கூட அந்த தண்ணீர் உடனடியாக வடிந்துவிடும் என்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் களத்தில் நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் மிகவும் சிரமத்துடன் பொதுமக்கள் தங்களது இயல்பு வாழ்க்கையை வாழக்கூடிய சூழல் தான் காணப்படுகிறது. அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நேரடியாக பார்க்க முடியும் எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில இங்கு வாகனங்கள் இயக்குகிறார்கள். ஏனென்றால் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். ஆனால் மாநகராட்சி நிர்வாகமோ பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரோ தெரிவிக்கக்கூடியது, இந்த பகுதிக்கு இந்த புயல்னால் எந்தவித பாதிப்பும் கிடையாது, எந்த தண்ணீரும் தேங்காது என்பதாக தெரிவித்தார்கள். ஆனால் களத்தில் நாம் பார்க்கக்கூடியது இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத அளவிற்காக கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். நாம் நேரடியாக பார்க்க முடியும், கைகளில் குழந்தைகளை ஏந்தி கொண்டு அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கூட தண்ணீரில் செல்லக்கூடிய சூழல் தான் இந்த பகுதியில் நிலவி வருகிறது. இன்னமும் சொல்ல வேண்டும் என்றால் புதுச்சேரியை நோக்கி புதுச்சேரியிலிருந்து மேலே சென்று தெற்கு ஆந்திராவிற்கு செல்லும் இந்த தாழ்வு பகுதி என்ற எண்ணியிருந்த சூழலில் தற்போது அது மீண்டும் you turn எடுத்து தமிழக கடற்கரை மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கும் புதுச்சேரி, சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில்தான் இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு புறத்தில் கூறப்பட்டு வருகிறது. இந்த காரணமாக பொதுமக்கள் மீண்டும் மழை என்பது இருக்குமோ என்ற அச்சத்தில் இருந்து வருகிறார்கள். ஏற்கனவே பெருமழை ஒரு நாள் பெய்த மழைக்கே இந்த சாலைகளில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் பல துயரங்களை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் எந்த அளவிற்கு இங்க சந்திக்கிறார்கள் அப்படின்னு இந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா, இது எந்த ஏரியா, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க தண்ணினால?
சார், இது வந்து வியாசர்பாடி இடம், ஓகேங்களா? வட சென்னையில் வியாசர்பாடி இடம். இது எப்பவுமே வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்போ மழை வந்தாலும் ரொம்ப தாழ்ந்தமான இடம் தான் இது. எப்பவுமே தண்ணி நின்று தான் இருக்கும். இது நடவடிக்கை சரியான கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இங்கே எப்பவுமே இந்த தண்ணி இடத்துல வந்து சும்மா மேலோட்டமாக வந்து அதிகாரி பார்ப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இது ரொம்ப நாளாக நடக்குது. பல வருஷமா இந்த இடத்துல இந்த தண்ணி பாதிப்பு இருந்து தான் இருக்கு. இப்போ கூட நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். உணவு இல்லாத போக்குவரத்துக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போயின்னு வந்து தான் இருக்கிறோம்.
இல்லைண்ணா, 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம், 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சா தண்ணி எங்கேயுமே நிக்காது அப்படின்லாம் அரசு சொல்றாங்க. உங்க ஏரியாவோட நிலை அப்படிதான் இருக்கா? மழைநீர் வடிகால் பணியெல்லாம் அந்த 4000 கோடி ரூபாய் அளவுக்கு பண்ணிருக்காங்களா?
இல்ல சார், அதுல வந்து எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை சார். 4000 கோடி இருந்தா இப்படியா சார் தண்ணியில நாங்க மிதக்கிறோம்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இதை 4000 கோடி பண்ணியிருந்தா இவ்வளவு தண்ணி நிக்க வேண்டிய வேலையே இல்லைங்களே. ஏன்னா இவங்க கம்பல்சரி வந்து இதை வந்து எனக்கு இதை பண்ண மாதிரி ஒரு ஒர்க் பண்ண மாதிரி தெரியல எங்களுக்கு. இதை
அடிப்படை வசதிகளுக்கு என்ன செய்யறீங்கன்னா, ஏன்னா இப்ப ஒரு நாள் ஃபுல்லா அந்த தண்ணி தேங்கி இருக்கிறதா சொல்றீங்க, பால், உணவு உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்குதா? இப்ப தேங்கி இருக்கிற தண்ணீரை அகற்றுறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குதா? உங்களுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு உங்க பகுதியில?
இல்ல சார், இதுல வந்து மாநகராட்சியில எந்த ஒரு நடவடிக்கை இல்லை சார். நாங்க அன்றாட பொழப்புக்கு ஒரு நாளுக்கு மழை வந்துட்டா கூட நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் போறோம். ஒரு கடைக்கு போனாலும் நாங்க கஷ்டப்பட்டு தான் சார் போடுறதா இருக்கு.
ஓகே
பாருங்க, இங்க இருந்து பாருங்க, ஒரு அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் மேல நாங்க சுத்தி போடுறதா இருக்கு.
ஓகே
தண்ணி வந்துட்டாலே இந்த இடத்துல ரொம்ப பாதிப்பு தான் சார்.
ஓகே ஓகே நாம் நேரடியாக கேட்டோம். அதாவது மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த பகுதியில் இந்த மழைநீரை வடிப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாக தெரிவிக்கிறார்கள். நேரடியாக பார்க்க முடியும். அம்மா வணக்கம்மா, சொல்லுங்க, இப்ப இந்த மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கு, உங்க ஏரியா ஃபுல்லா தண்ணி தேங்கி இருக்கு, எவ்வளவு சிரமப்படுறீங்கம்மா ஒவ்வொரு மழைக்கும்?
ரொம்ப ஒரு ஒரு மலைக்குமே சிரமம் தான் படுறோம் எல்லாம்.
எவ்வளவு தண்ணி தேங்கி இருக்குமா? அத்தியாவசிய தேவைகள் பால் பொருட்கள்லாம் வாங்குறது.
ஆமாம், கஷ்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கடைங்க உள்ளே இருந்தால் வாங்குவோம், இல்லை அவங்களும் பால் எடுத்துன்னு வரலாம் வாங்க முடியாது.
ஓகே, இல்ல அதிகாரிகள் யாராவது வந்து பார்த்தாங்களா?
ஆமாம்
ஏன்னா இப்ப வெளியே போக முடியல உங்களால, நானே பாக்குறேன் சிரமமா இருக்கு.
ஆமாம்,
இப்ப யார் வந்து பார்த்தாங்களா? யாராவது வந்து பார்த்தாங்களா? உங்க உணவு கொடுக்கறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்க?
அது இல்லை, எதுவுமே இல்லை இங்கே, எதுவுமே கிடையாது.
உணவு வந்து கொடுத்தாங்க.
ஆஹா, எதுவுமே கிடையாது இன்னும் இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. எல்லாரும் வேணா கேட்டுக்காங்க உள்ளே வந்து கூட, எதுவுமே கிடையாது, எதுவுமே கொடுக்க காணோம்.
நாம் நேரடியாகவே கேட்டோம். அதாவது இந்த பகுதியில் மழை நீர் என்பது நாம் நேரடியாக காட்சிப்படுத்தக்கூடிய நிலையில இந்த பகுதியில மழைநீர் தேங்கி இருக்கிறது. ஆனால் வெளியே செல்ல முடியாத சூழல் என்பது நிலவி வருகிறது. ஆனால் அடிப்படை வசதிகளான உணவு உள்ளிட்ட பொருட்களை கொடுப்பதற்கு கூட இந்த மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பதாக தெரிவிக்கிறார்கள். கடுமையான சூழலுக்கு மத்தியில் தான் இந்த மாநகராட்சி இந்த பகுதி பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். நேரடியாக பார்க்க முடியும். ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோவை இயக்க முடியாமல் கடும் சிரமத்திற்கு மத்தியில அந்த ஆட்டோவை தள்ளி கொண்டு வரக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. வடசென்னை பகுதி என்பது தமிழகத்தில் சென்னையில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இங்க பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் கூட இந்த பகுதியில் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். இதே போன்றுதான் இங்க இருக்கக்கூடிய மூத்தவர்கள் முதல் பலர் மூத்த குடிமக்கள்.